Guys, நம்ம கிச்சனில் என்னோட பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து கடுகு துவையல் தான் அரைக்க போகிறோம். இப்போ வந்து கடுகு வந்து வாயுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால் ஒரு நாள் கடுகு சாப்பிட்லாம். நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கடுகு இந்த மாதிரி நல்லா படபடன்னு வெடிச்சிடணும், இல்லைன்னா கசக்கும். எடுத்தாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு காஞ்ச மிளகா ஒரு 7-8 எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கடலை பருப்பும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். எடுத்துடலாம். கட் பண்ணி கொஞ்சம் போதும். இப்போ நல்லா வறுத்தாச்சு, இதையும் எடுத்துடலாம். இப்போ தேங்காய் வந்து ஒரு புடி வச்சுருக்கோம், அதையும் இதில் வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு 4 வறுத்துக்கலாம். கட் பண்ணி இப்போ தேங்காயை நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். ஆறுன அப்புறமா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதுக்கு அரைக்கிறதுக்கு இதையும் போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். அதில் இந்த அளவுக்கு அரைச்சிட்டோம், உப்பு போட்டுக்கலாம். அதில் போதுமா? துவையல் பார்த்துடலாம். இதில் வந்து நல்லா காஞ்ச மிளகாய் நிறைய வைக்கணும், புளி நிறைய வைக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சுட சுட சாதம் வச்சுருக்கோம். துவையல் மேலே வச்சுக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நல்லா சுட சுட சாதத்தோட நெய் ஊற்றி துவையல் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா புளிப்பு காரம் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.